யாழ்ப்பாணம் வடமராட்சி பிரதேசத்தில் பல்வேறு இடங்களில் மாவீரர் வார நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இன்வர்சிட்டி, வியாபாரி மூலை, சுப்பர்மடம் முனை, கோரியடி உள்ளிட்ட பல இடங்களில் பந்தல்கள் அமைத்து சிவப்பு மஞ்சள் கொடிகள் பறக்கவிடப்பட்டு மாவீரர் வார நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அந்தந்த பகுதிகளைச் சேர்ந்த மாவீரர்களின் திருவுருவப் படங்கள் வைக்கப்பட்டு மாலை அணிவிக்கப்பட்டு ஈகை சுடர்கள் ஏற்றப்பட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதேவேளை தாயக மண் மீட்பு போரிலே தங்கள் உயிர்களை தியாகம் செய்த மாவீரர்களை போற்றி வணங்கும் மாவீரர் நாளுக்கான முன்னாயத்த பணிகள் முல்லைத்தீவிலும் இடம்பெற்றன. அந்த வகையில் முல்லைத்தீவு சுற்றுவட்டார பகுதி உள்ளிட்ட நகர் பகுதி சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது.